அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 27.04.2024 சனிக்கிழமை, குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 14ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நடுவு நிலைமை, குறள் 113. நன்றே தரினோம் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழியவிடல். தெளிவுரை: நன்மையே தருவதாக இருந்தாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் செல்வத்தை அப்போதே கைவிட வேண்டும். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சொந்த தொழில் செய்ய பெரிய பிளான் போட்டு கொண்டு இருப்பீர்கள், அல்லது தந்தையின் தொழிலை செய்ய ஆலோசனை நடக்கும் என்று. நீண்ட நாட்களாக வராத பணம் இன்று வர வாய்ப்பு நிறைய உண்டு. இன்று உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதது போல் இருக்கும் குழப்பமான சூழல்தான். இன்று பணம் காரணமான வழக்குகளை சந்திக்க நேரும். உங்கள் சகோதரன் அதற்கு காரணமாக இருக்க வாய்ப்பு உண்டு. கடன் வழக்குகள், தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்கள் கடந்து வர நேரும் என்று. குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. அனைத்தும் சரிபார்த்து கொள்ள வேண்டும். குழந்தை பிறப்பு தாமதம் குறித்து கவலை வீட்டில் அனைவரிடமும் இருக்கும். குழந்தை பிறப்பிற்கான சிகிச்சையும் எடுத்துக்கொள்வீர்கள் என்று. எலும்பு பிரச்சனை, குடல் சார்ந்த சிக்கல் ஏற்படும் என்று. இன்று கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், மசூதி, குடோன், மாற்று மத கோயில்கள், கோயில் நிலம், பந்தல் போன்ற இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், வாயு பிரச்சனைகள், சொத்தைப்பல், அஜீரணம், நீர்க்கட்டிகள் போன்ற நோய்கள் வர வாய்ப்பு அதிகம் உண்டு. இன்று கணபதி, வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, முரளி, விஜய், அபிராமி, வெங்கடாச்சலம், செல்லம்மா போன்ற பெயர்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். இன்று சமையலில் சுண்டல், பச்சை பயிறு, மொச்சை, மேரக்காய், வெள்ளரிக்காய், முள்ளங்கி எடுத்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள், பச்சை, வெளிர் சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.